வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் ஒரு 10 நாளைக்கு மேலே போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு ஒரு நிரந்தரம் கவர்மெண்ட் வேலையை ஆக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக கூலியாக வேலை, தினக்கூலியாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் 15 வருஷமாக தூய்மை பணியாளர்களுக்கு கவர்மெண்ட் வேலையாக ஆக்கலைங்க. என்ன ஒரு கொடுமைன்னு பாருங்கள். திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி. எதுக்கு ஏற்கனவே அதிமுக கட்சி வந்து ஏகப்பட்ட இடத்துகளை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்களாம் துப்புரவு பணியாளர்களை. இப்போ திமுக அரசு வந்து 2-3 இடங்களில் இப்போ தனியாருக்கு கொடுத்துருக்காங்க. ஏங்க தனியாருக்கு கொடுக்கணும் கான்ட்ராக்டை? ஏன் அரசாங்கமே அந்த வேலையை பார்க்கக்கூடாதா? அப்புறம் அரசாங்கத்தில் என்னங்க வேலை? கவுன்சிலருக்கு என்ன வேலை? மாநகராட்சி நிர்வாகத்துக்கு என்ன வேலை? மேயருக்கு என்னங்க வேலை? ஒரு துப்புரவு பணியாளருக்கு தமிழ்நாடு அரசு முறையான சம்பளத்தை கொடுத்து கவர்மெண்ட் வேலையை ஆக்குறதுக்கு ஆக்காமல் வச்சுக்கிட்டு இந்த ஏழை எளிய மக்களை எங்கள் துப்புரவு பணியாளர்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து தனியார்கிட்ட போய் பாருங்கள், அங்கே போய் பாருங்கள், இங்கே போய் பாருங்கன்னா எங்கே தாங்க போவாங்க? இப்போ ஒரு காவல்துறையில் போலீஸ் அதிகாரி வேலை பார்க்குறாங்க. அவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் வருது. மிலிட்ரியில் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் வருது. இப்போ துப்புரவு பணியாளர்கள் இப்போ 15 வருஷமாக வேலை பார்த்துருக்காங்கல்ல, 15 வருஷமாக சும்மா தினக்கூலியாக சம்பளத்தை கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த 15 வருஷமாக அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் இப்போ அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும்ல. யாராச்சும் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்குறதில்ல, கவர்மெண்ட் வேலை கொடுக்குறதில்ல என்னங்க உங்களுக்கு கஷ்டம்? ஆ? துப்புரவு பணியாளர்கள் இல்லைன்னா தமிழ்நாடு நாரி போயிருமுங்க. ஒவ்வொரு ஏரியாவும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சுத்தம் பண்ணுறாங்க. ஆ? எவ்வளவு கழிவுகள், எவ்வளவு குப்பைகள் எல்லாத்தையும் அள்ளி சுத்தப்படுத்துகிறவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்டு வேலை கொடுக்கறதுக்கு இவ்வளவு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. இன்னமும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த திமுக அரசு போய் செவி சாய்ச்சி கூட பேச மாட்டுறாங்க. ஆ? இப்படியா மக்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கவே மாட்றாங்க. யாராச்சும் 1000 500 கொடுத்தாங்கன்னா ஓட்டை போட்டுறது. அப்புறம் இந்த மாதிரி வேலை எங்களுக்கு நிரந்தரம் பண்ண மாட்றாங்க. பாருங்கள், பெரும்பாலும் ப்ரொஃபஸர் காலேஜில் ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, மருத்துவத்துறையில் செவிலியர்கள் பூரா போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு நிரந்தரமாக ஆகலைன்ட்டு. இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா பேருமே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்போ அரசாங்கத்தோட வேலை என்ன? மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் மக்களே. நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நல்லா சிந்திச்சு வாக்களியுங்கள். உங்களுக்கு எதுக்காக காசு கொடுக்குறாங்க? ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. 5 வருஷத்துக்கு நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், அந்த 1000 ரூபா எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்ட்டு. ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாது.
அந்த 1000 ரூபாய் கொடுத்து உங்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிற்பாடு உங்களுக்கு நல்லது செய்வாங்களா? அவங்களுக்கு சொத்து எப்படி சேர்க்கணுமோ அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால துப்புரவு பணியாளர்கள் கோரிக்கையை பூரா ஏற்றுக்கிட்டு தமிழ்நாடு அரசு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிரந்தரமான அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுங்கய்யா. ரொம்ப சிரமப்படுத்தாதீங்க. ஏன்னா தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு நாரி போயிடும், நாரி. உறவுகளே, சிந்திச்சு பாருங்கள். மக்களை ஏன் இப்படி போராட விடுறாங்க அரசாங்கம்? அப்போ மக்களுக்காக அரசாங்கமா, அரசாங்கத்துக்காக மக்களா? நல்லா சிந்திச்சு பாருங்கள்.